அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
அண்ணா, பாமக சார்பில் நடத்துற வன்னியர் சங்க மாநாட்டுல எந்தெந்த கட்சி தலைவர்கள் கலந்துக்க போறாங்க? சீஃப் கெஸ்ட் யாராச்சும் புதுசா வராங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா நடத்தவிருக்கக்கூடிய வன்னியர் சங்க மாநாடு கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு நடக்குது. இதோடைய ஒவ்வொரு திட்டங்களும் ரொம்ப கூர்ந்து வந்து இங்க நடத்தப்படுது, எல்லாருமே கவனிக்கப்படுது.
ஆமாங்கண்ணா.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, பாமகவினுடைய தலைவராக இருக்கின்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநாட்டு குழுவினுடைய தலைவரா பொறுப்பேற்று இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு மாவட்ட செயலர்கள், மாநில பொறுப்பாளர்னு சொல்லிட்டு எல்லாருமே இதற்கான பணியை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்துலதான் இப்ப எல்லா மாநாட்டிலுமே உற்று நோக்குவாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், விசிகா மாநாடு எதுக்காக நடத்துறாங்க? மதுவை ஒழிக்கணும்னு.
மது ஒழிப்புன்னு சொல்லி.
யார் ஒழிக்கணும்? திமுக ஒழிக்கணும். ஆனா சீஃப் கெஸ்ட் யாரு?
ஆமாங்க.
திமுகவினர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே வர்றாரு.
முதலமைச்சர் சீஃப் கெஸ்ட். அங்க அவர் சொல்லியிருக்கணும்ல, நாங்க அந்த மாதிரி மது எங்கேயோ ஒழிக்கிறோம்னு. அந்த மாதிரி இல்லாத ஒரு மாநாடு தான் நம்ம மாநாடு இருக்க போகுது. யாரு எதுக்கு எதிராக இருக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு சீஃப் கெஸ்டா உட்கார வைக்கக்கூடிய அரசியல் கட்சியினருக்கு மத்தியில சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய, அனைத்து சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக குரல் கொடுக்கக்கூடிய, வடமாநிலத்துல இருக்கக்கூடிய, மேலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இந்த மாநாட்டுல பங்கேற்றுவதற்கு அழைப்பு விடுக்கிறதுக்காக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில பல தலைவர்களை அழைக்கிறோம்னு சொல்லிட்டு உறுதி எடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி போயிருந்தாங்க. பாதி பேருக்கு தெரியாது. டெல்லி போனப்ப இது குறித்து அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்ட்ட எல்லாமே பேசியிருக்கிறாங்களாம்.
ஓகேங்கண்ணா.
ஆஹ் இவங்களெல்லாம் நாங்க கூப்பிட போறோம், இந்த மே மாசம் பதினொன்னாம் தேதி எங்க கட்சியினுடைய மாநாடு நடக்குது, அதுக்கு சிறப்பு விருந்தினர்களா சில அமைச்சர்கள், மேலும் பல மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் எல்லாமே கூப்பிடுறதா இருக்கிறதா ஒரு தகவல். இது தகவல் அப்படிங்கிறது கட்சியினுடைய தலைமையினுடைய தகவல் கிடையாது, ஊடக வாயிலா நம்ம பெறப்பட்ட தகவல் தான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம யோகி ஆதிநாத் அவர்கள், அகிலேஷ் யாதவ் அவர்கள், இன்னும் சிலர்கள் எல்லாமே அவங்க கூப்பிட போறாங்களா.
ஓகேங்க.
குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது என்னன்னா, இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு அமல்படுத்தியிருக்கிறாங்கல்ல, அமல்படுத்தியிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் அல்லது மாநிலத்தினுடைய முக்கிய அமைச்சர்களுக்கு எல்லாமே அழைப்பு விடுக்க இருக்கிறாங்களா.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா இந்த மாநாடு அப்படிங்கிறது சமூக நீதிக்கான மாநாடு தான். அப்ப இங்க தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்க, இந்தந்த மாநிலங்கள் எல்லாம் எடுத்து அப்படி இப்படி போயிட்டு இருக்குது, அது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கலாம் சொல்றாங்க இல்லையா.
கண்டிப்பா.
அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களை கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு அறிவுரை கூறும் விதமாக அவங்களெல்லாம் கூப்பிடலான்ற வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மேலும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள், அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, எஞ்சி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய தலைவர்கள், மேலும் பல்வேறு மாநிலங்கள் இருக்கக்கூடிய அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் எல்லாமே அழைப்பு விடுக்கிறதா இருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய பெரும்பான்மை சமூகம், சிறுபான்மை சமூகம், பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம், சிறுபான்மை சமூகத்தினுடைய தலைவர்களுக்கு எல்லாமே அழைப்பு விடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தகவல் அப்படின்றது நம்ம ஊடகத்தின் வழியா தான் பார்த்தோம். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில போட்டிருந்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மோடி அவர்களை சந்திக்கக்குள்ள இந்த மாதிரி எங்களுடைய மாநாடு நடக்குது, நீங்க அந்த மாநாட்டுல கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்ததாகவும், ஊடகத்தினுடைய தகவல் தான், அழைப்பு விடுத்ததாகவும் நான் பார்த்துட்டு சொல்றேன், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய பிரதிநிதியா யாரையாவது அனுப்பி விடுறேன், அந்த மாநாட்டுல பங்கேற்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு மத்தியனுடைய தலைமை சொன்னதாகவுமே ஒரு தகவல் வந்திருக்கிறது.
ஓகேங்கண்ணா.
தமிழகத்தை எடுத்த வரைக்கும் அப்படின்னாக்க தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்குமே, அனைத்து கட்சி மீன்ஸ் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் கிடையாது, சமூக நீதிக்கு உடன்பட்டவர்கள், அந்த அவங்களுடைய தலைவர்கள் எல்லாமே சந்திச்சு மாநாட்டினுடைய அழைப்பு விடுத்து எல்லோருமே ஒன்றிணைந்து ஒற்றுமையோட அந்த மாநாடை நடத்தணும், எல்லோருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாடை நடத்துவதற்கான திட்டமிடுதல் என்பது தயாராகிட்டு இருக்குது. இறுதி கட்ட உறுதி தகவல் அப்படிங்கிறது ஏறத்தாழ அந்த பத்து நாட்களுக்கு முன்பாக தான் யாரெல்லாம் வந்து கூடுதலா வராங்க, இல்லை இதுல யாராவது வந்து டைலூட் ஆகுறாங்களான்றது தெரியும். ஆனா இப்போதைக்கு இருக்கிற தகவல்களுக்குமே பல மாநிலத்தினுடைய முக்கிய அமைச்சர்கள் அல்லது முதலமைச்சர்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களினுடைய தலைவர்கள் எல்லாமே கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இப்ப ரீசெண்டா நடந்து முடிஞ்ச கும்பகோணம் மாநாடு, அந்த மாநாடு என்பது வந்து யாரும் எதிர்பார்க்கல. ஆஹ் இவங்கெல்லாம் வந்து கலந்துப்பாங்கன்னு கூட சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஆனா அது மாதிரி தலைவர்கள்லாம் கலந்து கொண்ட மாதிரி இதுலயும் வந்து எதிர்பார்க்கலாம்ல கண்டிப்பா.
ஆமா, வருவாங்க. ஏன்னா இப்ப கும்பகோணம் மாநாட்டுக்கு முன்பாகவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதுல யாரும் எதிர்பார்க்கல.
ஆமாங்கண்ணா.
பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் அவ்வப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் இடஒதுக்கீடு குறித்து பேசும். ஆனா பல்வேறு முத்தரையரா இருக்கட்டும், முக்குலத்தோரா இருக்கட்டும், யாதவர்களா இருக்கட்டும், இன்னும் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களினுடைய தலைவர்கள் எல்லாமே வந்தாங்க. அவங்களுமே இந்த மாநாட்டுக்கு அவங்க பகுதியில வந்து முழு ஆதரவு தெரிவிக்கிறதா தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்பெல்லாம் வந்து பாமகவினுடைய மாநாடு நடக்குதுன்னா சில பகுதிகளில் எதிர்ப்பு இருக்கும், சில பகுதிகளில் வரவேற்பு இருக்கும், சில பகுதிகளில் சொல்ல முடியாத அளவுக்குலாம் பிரச்சனைகள் வன்முறைகள்லாம் இருக்கும். ஆனா இந்த முறை அப்படின்னாக்க ஓரளவுக்கு அவங்களுடைய ஆதரவு எல்லாமே தராங்க.
கண்டிப்பா.
அந்த ஆதரவு ஆதரவா மட்டும் இல்லாம செயல்படா இருக்கணுன்றதான் எல்லாருடைய எண்ணமும். அதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுமே விரும்புறாங்க.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.